Mind blowing Vellore.
அந்த ஐடிஐயினுடைய அப்துல்லாபுரம் தொழில் பயிற்சி நிலையத்தினுடைய முதல்வர். இந்த பயிற்சி நிலையத்திலே 12 வகையான தொழிற்பிரிவுகளில் வந்து நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து 8ஆம் வகுப்பு தேறிய மாணவர்கள், 10ஆம் வகுப்பு தேறிய மாணவர்கள், 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள், உயர்கல்வி முடித்த மாணவர்கள் அனைவருமே வந்து இந்த பயிற்சி நிலையத்திலே சேர்ந்து இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட தொழில் சார்ந்த படிப்பை வந்து படித்து கொண்டு இருக்கிறார்கள். இது 60 வருடத்திற்கு பழமையான ஒரு தொழில் பயிற்சி நிலையம். வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசு தொழில் பயிற்சி நிலையம் இது. இந்த பயிற்சி நிலையத்தில் வந்து அனைத்து 12 தொழில் பிரிவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து திறமையான ஒரு ட்ரைனிங் கொடுத்து அந்த மாணவர்களுக்கு படிக்கும் பொழுதே வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங், இன்பிளான் ட்ரைனிங் போன்ற பல வகையான இண்டஸ்ட்ரியினுடைய தொடர்பை ஏற்படுத்தி அவர்கள் முடித்த பிறகு, தேர்வு எழுதி முடித்த பிறகு அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல தொழிற்சாலைகளிலே வந்து பணியமர்த்தி கொடுக்கிறோம். அதற்கு எங்களுடைய ஆசிரியர்கள் அனைவருமே இதற்கு வந்து முழு முயற்சியாக இருக்கிறார்கள். இந்த பயிற்சி நிலையத்தினுடைய மிகவும் முக்கியமான இன்னொரு விஷயம்னா, இந்த பயிற்சி நிலையம் அமைந்திருக்கக்கூடிய இடம், அதனுடைய அவுட் சைடினுடைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். இங்கே நிறைய மாணவர்கள் வந்து இன்றைக்கு வந்து படிச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாணவர்களுக்கெல்லாம் நாங்கள் சிறந்த வழிகாட்டுறதுக்காக நாங்கள் இருக்கிறோம். தமிழக முதல்வரினுடைய ஆணைக்கிணங்க அனைத்து மாணவர்களுமே உயர்கல்வி பெற வேண்டும், குறிப்பாக ஐடிஐ சார்ந்த படிப்புகளை படிக்க வேண்டும் என்ற அவருடைய தமிழக முதல்வரினுடைய ஆணைக்கு இணங்க நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். சிறந்த கல்வி, சிறந்த தொழிற்கல்வியை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பயிற்சி நிலையத்தில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 120 அரசு தொழில் பயிற்சி நிலையங்களிலே இருக்கக்கூடிய தொழிற்கல்வியை வந்து விரிவாக்கம் செய்யும் பொருட்டு அதனுடைய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி 4.0 டெக்னாலஜி என்கின்ற டெக்னாலஜியை டாடா நிறுவனத்துடன் சேர்ந்து 71 அரசு தொழில் பயிற்சி நிலையங்களிலே வந்து வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த டாடா டெக்னாலஜி தொழில் பிரிவும் எங்களுடைய அரசு தொழில் பயிற்சி நிலையத்திலே வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பிரிவுகள், அந்த பிரிவுகளில் வந்து என்ன மாதிரி ட்ரைனிங்ஸ் கொடுக்குறாங்க என்பதை இந்த பிரிவினுடைய பயிற்சி அலுவலர் திருமதி அம்சவேணி அவர்கள் வந்து உங்களுக்கு இப்போ சொல்லுவாங்க.